முன்பிறவியில் யானையால் துன்பமுற்ற கோச்செங்கச்சோழன் யானை ஏற முடியாத 70 மாடக்கோவில் கட்டினான். ஒரு நாள் வயிற்றில் அவனுக்கு கொடுநோய் ஏற்பட்டு வேதனையில் தவித்தபோது, நோய் தீர மூன்று தலவிருட்சம் உள்ள இடத்தில் கோவில் கட்டு என அசரீரி ஒலிக்க, அவர் தலவிருட்சத்தை ஒரே இடத்தில் கண்டு சிவாலயம் கட்டத் தொடங்க கோவில் சுவர் தினமும் விழுந்தது. மன்னன் சிவனை வேண்ட 1000 அந்தணருக்கு அன்னதானம் செய்தால் இக்குறை தீரும் என்றார். அதன்படி அன்னதானத்தில் தினமும் 999 பேரே உண்டனர். ஒரு இலை மீதம் இருந்தது. மன்னன் கண் கலங்கி, ஏன் தினமும் ஒருவர் குறைகிறார், இதற்கு வழி கூறுங்கள் என சிவனை வேண்டினார். இறைவன் 48வது நாள் 1000த்தில் ஒருவராக வயதானவராக அமர்ந்தார். அவரிடம் மன்னன் தங்களுக்கு எந்த ஊர் என கேட்க அவர் சிரித்தபடி யாருக்கு ஊர் என்றார். அதனால் கோபமடைந்த மன்னன் அவரை அடிக்கச் சிப்பாய்களை ஏவ வயதானவர் தடுமாறி அருகில் இருந்த புற்றுக்குள் விழுந்து மறைந்தார். சிப்பாய்கள் புற்றை கடப்பாறையால் உடைத்தபோது உள்ளிருந்து தான்தோன்றீசுவரர் சுயம்புவாகத் தோன்றினார். கடப்பாறை பட்ட அடையாளமாக லிங்கத்தின் மேல் இன்றும் பிளவு காணப்படுகிறது. அந்த வயதானவர் கேட்ட கேள்வியே காலப்போக்கில் ஆக்கூர் என ஊரின் பெயராக மாறியது.